சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற இல கணேசனின் புகழஞ்சலி நிகழ்வில் பாஜக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். நாகாலாந்து மாநில ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான இல கணேசன் கடந்த 15ஆம் தேதி காலமானார். இந்நிலையில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இல கணேசன் புகழஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. இதில் பாஜக மூத்த தலைவர்களும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், வளர்மதி, பாமகவைச் சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் கோபு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து வீரபாண்டியன், தேமுதிக சார்பில் MR Panneerselvam ஆகியோர் கலந்து கொண்டனர். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சாட்டை துரைமுருகன், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்தன், ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்குடி, தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு உள்ளிட்டோரும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். விழாவில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மிகவும் எளிமையான குணம் கொண்டவர் இல கணேசன் என தெரிவித்தார். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இல கணேசன் திகழ்ந்ததாக கூறிய நயினார் நாகேந்திரன், அவர் இறந்தும் புகழோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
வாழ்க்கையில் அடிமட்டத்திலிருந்து உயர்ந்து நாகாலாந்து, மேற்கு வங்காளம் போன்ற பல்வேறு மாநிலங்கள் ஆளுநராக பொறுப்பேற்ற மாபெரும் தலைவர் அவர். இவர் மறைந்து போனாலும் இவர் போல நாம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் வான் உள்ளளவும் இந்த வையகம் உள்ளளவும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கட்டும், நிலைத்து நிற்கட்டும், நிலைத்து நிற்கட்டும்.
முன்னதாக பேசிய பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, நிர்வாகிகளுக்கு பொறுப்புகளை கொடுத்து செய்ய வைத்தவர் இல கணேசன் என தெரிவித்தார். தலைமை பண்பு கொண்ட இல கணேசன் தான் சிவகங்கை மாவட்ட பாஜக அமைப்பாளராக தன்னை அறிவித்தார் என கூறினார்.
15 நாட்களுக்குள் பிப்ரவரி 14ஆம் தேதி நான் சிவகங்கை மாவட்ட அமைப்பாளராக அறிவிக்கப்பட்டது அண்ணன் எல்ஜி அவர்கள். அதுக்கு முன்னாடி பிஜேபியில் நான் போட்டியிட்டு இருக்கேன் 89இல். அப்பையும் அவர் தான் போட்டியிட சொல்லி பணித்தது. ஆகவே பல்வேறு விஷயங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். எசென்ஷியலி எல்ஜி ஒரு ஆர்கனைசேஷன் லீடர், பொறுப்பை கொடுத்து அதை செய்ய வைத்தவர். கட்சியில் பயிற்சி முகாம்ங்கிறது நாம் அது வேண்டிய அவசியம் இருக்கிறது. பயிற்சி முகாம்கள்ங்கிறதுக்கு முகவரி கொடுத்தார். அப்பையும் பெருமைக்கு சொல்லிக்கல, அதையும் நீ பண்ணுன்னார். ஆகவே அவர் அந்த மாதிரியாக யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்து செய்ய வைத்து ஊக்கப்படுத்தி ஒரு டீம் ஆஃப் லீடர்ஷிப்பை தமிழ்நாட்டில் 51 ஆண்டுகளாக எங்கள் வீட்டில் அவர் ஒரு உறுப்பினர், அவர் வீட்டில் நான் ஒரு உறுப்பினர்.
பின்னர் பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், எங்கெல்லாம் தேசப்பற்று பேசப்படுகின்றதோ அங்கெல்லாம் இல.கணேசன் இருப்பார் என தெரிவித்தார். சுதந்திர தினத்தன்று மறைந்து தன்னையும் தேசப்பற்றையும் பிரிக்க முடியாது என்பதை இல.கணேசன் காட்டியுள்ளதாகவும் புகழாரம் சூட்டினார்.
ராமாயணம் இசைக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் அனுமனுக்கு ஒரு இருக்கை இருப்பதைப் போல எங்கெல்லாம் தேசப்பற்று பேசப்படுகிறதோ அங்கே இங்கே மரியாதைக்குரிய இல.கணேசன் அவர்கள் இங்கே நம்மோடு அமர்ந்திருக்கிறார் என்றே நான் நினைக்கிறேன். ஏனென்றால் என்ன ஒற்றுமை பாருங்கள். தேசப்பற்றாளர் சுதந்திர தினம் அன்றே நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து சுதந்திரத்தையும் என்னையும் தேசப்பற்றையும் என்னையும் பிரிக்க முடியாது என்பதை இந்த உலகிற்கு காண்பித்தே சென்றிருக்கிறார்.
இதனை அடுத்து பேசிய பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, இல.கணேசனுக்கு ஆளுநர் பதவி வழங்கப்பட்ட போது பாஜக தொண்டர் என்ற பொறுப்பை விட அது உயர்வாக இருக்காது என அவர் கூறியதை நினைவு கூர்ந்தார்.
சொன்னாங்க, ஒரு பக்கம் ஆளுநராக சென்றாலும் கூட அது பொறுப்பு தான், எதுவாக இருந்தாலும் கூட ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் என்கின்ற பொறுப்பை விட உயர்வாக இருக்காது என்று சொன்னார். அப்ப மனதில் ஒரு சின்ன எண்ணம் இருந்தது, ஒரு காலத்தில் அந்த பொறுப்பை எல்லாம் முடிந்துவிட்டு மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியில பணி செய்ய வருவார்கள் என்று அன்று நினைத்தேன். இன்றது நடக்கல. ஆனால் ஐயா அவர்கள் இறைவனடி சேர்ந்த பொழுதும் கூட தேசிய கொடியோடு, துப்பாக்கி ஏந்திய காவலர்களோடு, இந்த நாட்டிற்கு பணி செய்த பெருமையோடு ஆண்டவனிடம் சென்றிருக்கின்றார்.